உங்களுக்கு ஏதோ முக்கியமான தகவல் வரணும், முக்கியமாக காத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர் வச்சா அந்த ஏஞ்சலை கூட்டிகிட்டு வந்து கொடுக்கும். நம்மளை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் விடுறது தான் தேவதை வேலை. அதான் லட்சுமி கடாட்சம், லட்சுமி கொடுக்குதுங்கிறது தான் தேவதை வேலை. இப்படி ஒவ்வொரு நம்பருக்கு அதே மாதிரி டேட்டு 7, ஃபேட்டு 7 இருக்குது. உங்களுக்கு தேவதை நம்பர் என்ன? 2222.
சில பேர் பச்சை குத்திப்பாங்க வேற நம்பர் சொல்றாங்க அப்படின்னு.
டாட்டு குத்திக்கிடுவாங்க.
ஆமா சார்.
குத்திட்டு கரெக்டு, அது உங்களுக்காக செய்யுங்க, கண்டிப்பாக உங்களை வேலை செய்ய விடும். இப்போ இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம 1000 ரூபா சம்பாதிக்கணும், 2000 ரூபா சம்பாதிக்க முயற்சி பண்ணுவோம். ஆனால் தேவதை நம்ம கூட வந்தாக்கா 1000 ரூபா சம்பாதிக்கலாம், 2000லாம் கிடையாது. அது 10,000 ரூபா மாறும், 1 லட்ச ரூபா மாறும். நீங்கள் நம்பராக 000வா போட்டு வைங்க, ஒரு தொடர்ந்து 5 ஜீரோவா சில பேர் வச்சுருப்பாங்க. கடைசியில் உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் ஜீரோவில் தான் முடியும். நடுவில் இருக்கலாம், உள்ளுக்குள்ளே அங்கங்கே இருக்கணும், ஆனால் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது. ஒன்றோ ரெண்டோ இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. நடுவில் இருக்கலாம், ஃபினிஷிங்கில் வேண்டாம், தொடர்ச்சியாக இருக்க வேண்டாம், ஜீரோ சொல்கிறேன். சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த பிஸ்னஸுக்கு சிம்பிள் முக்கியம், அந்த மோனோகிராம் ரொம்ப முக்கியம். நீங்கள் மோனோகிராமை வந்துட்டு அதிலேயே வந்துட்டு சரியாக பண்ணாமல் இருந்தாக்கா அதுவே பிஸ்னஸை உங்களுக்கு வந்துட்டு லாஸ் பண்ணிடும். அதுதான்
இப்போ ஒண்ணுக்கு என்ன, ஒண்ணுல பிறந்தவங்க என்ன யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி ஏதாவது? இப்போ ஸ்வஸ்திக்கு வேல் அப்படிலாம் நிறைய வச்சிருக்காங்க இல்லைங்களா?
இல்லை இல்லை
இண்டிவிஜுவலா கேக்குறேன், பிசினஸ் எல்லாமே.
இல்லை, அதுதான். இது வெறும் ஒன்றுக்குன்னு ஒன்றாம் நம்பர் பிறந்தவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஏஞ்சல் தேவதை கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. இப்படிப்பட்ட ஏஞ்சலும் தேவதையும் நம்ம கூடவே வாழ்நாள் முழுக்க இருந்து நம்ம கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டே இருந்தா வாழ்க்கையே வரம் மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட வரம் போன்ற வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்குதா? கிடைக்க மாட்டேங்குதே. அங்கதானே ஒரு கேள்விக்குறியே வந்து நிக்குது. இந்த கேள்விக்குரிய ஆச்சரியக்குறியாக மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான விளக்கங்களோட நமக்காகவே நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த தேவதை, அதிர்ஷ்டம், ஜாக்பாட், ஏஞ்சல் எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாம் எங்க கூடவே வந்து எங்க வீட்டுல அப்படியே வாழ்நாள் முழுக்க எங்க கூடவே இருக்கணும் சார். நாங்க கேட்கறது எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வரம் மாதிரி வாழ்க்கை எங்க எல்லாருக்கும் கிடைக்குமா? ஏஞ்சல் நம்பர்ஸ் நமக்கு சாதகமா நம்ம கூட இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் சார்?
ஆமாம், பொதுவாக வந்துட்டு ஏஞ்சல் நம்பருங்கிறது பொதுவாக எல்லாம் நினச்சிக்கிறது ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு 8888, இந்த நம்பர் ஏஞ்சல் நம்பர். இது யார் யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் பயன்படுத்துங்க, உங்கள் காரில் பயன்படுத்துங்க, உங்கள் மொபைலில் பயன்படுத்துங்க, ஃபஸ்ட் கிளாஸ் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் 8888ங்கிறது 8ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு தான் அது வேலை செய்யும். எல்லா நம்பர் பிறந்தவங்களுக்கும் அந்த 8888 ஒரு காலம் வேலையே செய்யாது. அப்போ ஏஞ்சல் நம்பருங்கிறது அவங்கவுங்க டேட்டுக்கு என்ன நம்பரோ அதுதான் வேலை செய்யும். அவங்க அதை மாற்றி வச்சுக்கிட்டு சில பேர் அதை பயன்படுத்தும் போது ஃபஸ்ட் கிளாஸ் பாங்க, சில பேர் வராது. ஏன்னா அவங்க நம்பருக்கு அது கனெக்ட் ஆகுது. கனெக்ட் ஆகாதுன்னு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2-3 இது சொல்கிறேன் பாருங்கள். டேட்டு 8, ஃபேட்டு 8. நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை 8888ன்னு வைங்க.
அதுதான் ஏஞ்சல். அந்த 8888ங்கிறது நடுவுலையும் வரலாம், நம்பருக்கு 10 நம்பரில் முடிவிலும் வரலாம். ஆனால் தொடர்ச்சியாக இருக்கணும், கேப் விடாமல் ஒரே கண்டினியூட்டியாக இருக்கணும். அது ஏஞ்சல் நம்பர். ஸோ அந்த ஃபோனை நீங்கள் பயன்படுத்தும் போகும்போது அந்த ஃபோனில் உங்களுக்கு வர்றதெல்லாம் பாசிட்டிவாக வரும். பாசிட்டிவாக வர்றது மட்டும் இல்லை, நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் அந்த ஃபோனை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ முக்கியமான தகவல் வரணும், முக்கியமாக காத்துட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர் வச்சா அந்த ஏஞ்சலை கூட்டிகிட்டு வந்து கொடுக்கும். அது கூட்டிகிட்டு வந்து விடும், கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு சேர்க்கும், உங்களை லைஃப் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி விடும். ஆர்டினரியாக சராசரியாக ஒரு மனுஷன் இருந்தவங்கள அடுத்து வேற ஒரு தளத்துக்கு கூட்டி போயிட்டு பெரிய ஆளாக்கி கொடுக்குற நம்பர் தான் தேவதை நம்பர். ஏன்னா தேவதை ஒருத்தர்கிட்ட இருக்கிறாங்க வராங்க அப்படின்னு சொன்னாவே நம்மளை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் விடுறது தான் தேவதை வேலை. அதான் லட்சுமி கடாட்சம், லட்சுமி கொடுக்குதுங்கிறது தான் தேவதை வேலை. அப்போ அந்த நம்பரை பயன்படுத்தினா அவங்களுக்கு அது இஷ்டமானது. ஆனால் அந்த தேவதை வந்து உங்களுக்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு கனெக்டிவிட்டியோடு இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் 6ஆம் தேதி பிறந்திருப்பாங்க, விதி எண் 3ஆம் நம்பர் இருக்கும். அவங்க உடனே வந்துட்டு 6ஆம் நம்பரில் தேவதை நம்பர் 66 66 66 66 வைக்கலன்னா செய்யாது. டேட்டு 6 ஃபேட்டு 3னாக்கா உங்களுக்கு தேவதை நம்பர் 9999.
ஓ,
அப்போ தான் அது வேலை செய்யும். அது இதுதான் அங்கே சீக்கிரட்டு. இப்படி ஒவ்வொரு நம்பருக்கு அதே மாதிரி டேட்டு 7 ஃபேட்டு 7 இருக்குது. உங்களுக்கு தேவதை நம்பர் என்ன? 2222. இதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போது உங்கள் டேட்டு உங்கள் ஃபேட்டு நம்பர் எதுவோ அதை பொறுத்து தான் உங்களுடைய தேவதை நம்பரை நீங்கள் பயன்படுத்தினா அந்த தேவதை வந்து அது விரும்பிப்பட்டு விருப்பப்பட்டு நம்ம கூட இருக்குது. அது நம்ம கூட இருக்குதுன்னு நம்ம கண்ணாலெல்லாம் பார்க்க முடியாது. எந்த தேவதையும் யார் கண்ணாலெல்லாம் பார்க்க முடியாது. அவள் லட்சுமி மாதிரி, லட்சுமி வீட்டுக்கு வருது, தேவதையும் வருது. நம்மளை உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்ந்த இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுற வேலை தேவதைக்கு வேலை. ஆனால் அந்த நம்பரை நம்ம சூஸ் பண்ணுற பாருங்க. அதனால் இப்போ உலகம் ஃபுல்லாக 88 88 எல்லாம் வச்சு அதெல்லாம் செய்யவே செய்யாது.
சில பேர் பச்சை குத்திப்பாங்க வேற நம்பர் சொல்றாங்க அப்படின்னு.
டாட்டு குத்திக்கிடுவாங்க, குத்திட்டு கரெக்டு.
ஆமா சார்.
அது உங்களுக்காக செய்யுங்க, கண்டிப்பாக உங்களை வேலை செய்ய விடும். உங்களுக்கு பொருத்தம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு ரிவர்ஸில் வேலை செய்யும். கண்டிப்பாக ரிவர்ஸில் கொண்டு போயிடும், செட்பேக் அடித்து விட்ருவோம் லைஃப்பை. மாற்றி செஞ்சீங்கன்னா மாற்றி செஞ்சிடும். தேவதையே வரவே வராது. உங்களுக்கு இருக்கிற லைஃப்பை கூட கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிடும் அது. ஏன்னா அது சூட்டபிள் இல்லாதது, அது கனெக்ட் ஆகாது. ஏன்னா எல்லாமே கனெக்டிவிட்டி உள்ளோடது. அது த்ரூ சேனல் வந்து நம்பர் தான். நீங்கள் எதை கொண்டு போனாலும் எதை செஞ்சாலும் அந்த நம்பர் மூலியமாக நகர்த்தி பாருங்கள், அது உங்களை வேலை செய்ய வைக்கும் அது. அதனால் தேவதைங்கிறது வந்துட்டு பிளைண்டாக நம்பரை யூஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒரு காலம் யாருக்கும் வேலை செய்யாது. ஒரு கனெக்டிவிட்டியோடு செய்யுங்க. அது உங்களை உங்கள் வாழ்க்கையினுடைய வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகும், அடுத்த தளத்துக்கு. அந்த தளம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காததாக இருக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்து நாம தான் போவோம்.
இப்போ இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம 1000 ரூபா சம்பாதிக்கணும், 2000 ரூபா சம்பாதிக்க முயற்சி பண்ணுவோம். ஆனால் தேவதை நம்ம கூட வந்தாக்கா 1000 ரூபா சம்பாதிக்கலாம் 2000லாம் கிடையாது, அது 10,000 ரூபா மாறும், 1 லட்ச ரூபா மாறும். ஏன்னா தேவதை கொடுக்கக்கூடியவ, மகாலட்சுமி அவ வேறு லெவலில் கொண்டு போயிடுவா. அவங்க தேவதை வர வைக்கிறதுக்கு உண்டான நம்ம நம்பர் மூலியமாக சூஸ் பண்ணிங்கன்னா, அதை பயன்படுத்திங்கன்னா லைஃப்பை ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு அழைச்சிட்டு போவோம். இதை கரெக்டாக தெரிஞ்சு செய்கிறவங்க செய்யுங்க, லைஃப் வந்துட்டு கண்டிப்பாக. அதுக்கு மொபைலில் அப்படி ஒரு பவர் இருக்குது. ஏன்னா மொபைல்னால் உயிரோட்டம் உள்ளது. மொபைலுக்கு அவ்வளோ உயிரோட்டம் இருக்குது. நீங்கள் நம்பராக 000வா போட்டு வைங்க, ஒரு தொடர்ந்து 5 0வா சில பேர் வச்சுருப்பாங்க. கடைசியில் உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் ஜீரோவில் தான் முடியும், லைஃபே ஜீரோவில் முடியும். ஃபினிஷிங்கில் ஜீரோவில் வைங்க, முடிவு எதுவுமே முடிவே இருக்காது, எல்லாம் இன்கம்ப்ளீட்டடாக தான் இருக்கும். ஏன்னா அப்படி முடிஞ்சிச்சுன்னா ஜீரோவில் முடியும். அதெல்லாம் கணக்கு இருக்குது, நீங்கள் அப்பவுமே கண்டுபிடிச்சிடலாம். ஆஹா ஆமாம் இது உண்மை. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நெட் ரிசல்ட்டு ஏர்னிங் வந்து ஜீரோவில் முடியும். காரணம் உங்கள் நம்பர் உள்ளே போய் பாருங்கள், ஃபினிஷிங்கில் பார்த்தா அங்கே ஜீரோவில் இருக்கும். நடுவில் இருக்கலாம், உள்ளுக்குள்ளே அங்கங்கே இருக்கணும், ஆனால் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது. ஒன்றோ ரெண்டோ இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. நடுவில் இருக்கலாம், ஃபினிஷிங்கில் வேண்டாம், தொடர்ச்சியாக இருக்க வேண்டாம், ஜீரோவை சொல்கிறேன். அப்போது தேவதை நம்பர் இதுதான் உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. எதை வைக்கணுமோ யார் வைக்கணுமோ அவங்க பயன்படுத்துங்க அந்த நம்பரை. அது உங்களை கண்டிப்பாக லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு உங்களை நீங்கள் எதிர்பார்க்கறத விட கூடுதலாக இருக்கும். அப்படி ஒரு பவர்ஃபுல் மொபைலுக்கு இருக்குது, நம்பருக்கு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். அதாவது தேவதை நம்பர், ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா பிளைண்டா எல்லாரும் எல்லா நம்பர்ஸும் வந்து யூஸ் பண்ண முடியாது. உங்களுடைய டேட் அண்ட் ஃபேட் நம்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு சூட் ஆகக்கூடிய அந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணாதான் அது ஒரு ஏஞ்சல் நம்பரா மாறி உங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுக்கும். அது நம்ம முன்னோர்கள் கூட சொல்லியிருக்காங்க இல்லைங்க சார், நம்ம வந்து எப்பவுமே வந்து நல்ல சொற்கள் தான் பேசணும். நம்மளை சுத்தி வந்து தேவதைகள் இருப்பாங்க, ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இப்போ நெகட்டிவா நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, பாசிட்டிவா இருக்கணும்னு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. சோ அதே கான்செப்ட் தான் இதுவும். பாத்தீங்கன்னாக்கா ஏஞ்சல்ஸ் நம்ம கூட இருந்து நம்ம கேட்கிற விஷயங்களை நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பாங்க, ப்ரொவைடட் நாம அவங்க கூட கனெக்ட் ஆகிற பட்சத்தில் மட்டுமே, இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக
சார், சில பேர் நான் பார்த்திருக்கேன், நம்பர்ஸ் கூட வந்து நிறைய சிம்பிள்ஸும் அவங்கவங்களுக்கு ஏத்த மாதிரி சிம்பிள்ஸும் வந்து பச்சை குத்திருப்பாங்க, இல்ல கையில வச்சிருப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க. கண்ணு பாக்குற இடத்துல அவங்க கூடவே அதுவும் டிராவல் பண்ணும் இல்லைங்களா? இந்த சிம்பிள்ஸ்க்கும் கூட வேல்யூ உண்டு, அதுவும் கூட எனர்ஜைஸ்டு விஷயமா சார்?
கண்டிப்பாக சிம்பிள் வேலை செய்யும்.
ஓ,
சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த பிஸ்னஸுக்கு சிம்பிள் முக்கியம், அந்த மோனோகிராம் ரொம்ப முக்கியம். இந்த மோனோகிராமுடைய டிகிரி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த டிகிரி வந்துட்டு கரெக்டாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு மோனோகிராம் ரொம்ப முக்கியம். மோனோகிராமை வந்து நான் கூட நிறைய பேர் கம்பெனிக்கு வந்துட்டு அந்த மோனோகிராமை ஸ்லைட் இப்படி இப்படி என்ன பண்ணுவாங்க அவங்க அப்படி, அதாவது எல்லாருக்கும் ஒரு சின்ன மாற்றம் தான் இருக்கும். ஒரு பெரிய கம்பெனி, நான் எப்பவும் பேர் சொல்ல மாட்டேன், கொண்டு வந்துட்டு இல்லைங்க உங்களுக்கு மோனோகிராம் நீங்கள் மாற்றுங்க, பிஸ்னஸ் சரியாக போயிடும். ஏன்னா பெரிய லெவல்லேருந்து திடீர்னு ரொம்ப ஒரு லாஸ் ஆகிடுச்சு, அதை கரெக்ட் பண்ணுங்கள் சரியாக போயிடும், வேறு எல்லாமே பண்ண வேண்டாம், கரெக்டாக இருக்கும். ஸ்லைட்டாக தான் மாற்றினேன். இன்றைக்கி எல்லா சேனல்லையும் அவங்க விளம்பரம் இருக்கும். அந்த ஆமாம் உண்டு. அது மாதிரி மோனோகிராமுக்கு பவர் இருக்குது. நீங்கள் மோனோகிராமை வந்துட்டு அதிலேயே வந்துட்டு சரியாக பண்ணாமல் இருந்தாக்கா அதுவே பிஸ்னஸை உங்களுக்கு வந்துட்டு லாஸ் பண்ணிடும். ஆனால் மோனோகிராமை கரெக்டாக வச்சு பாருங்கள், அதுவே பிஸ்னஸ் உங்களுக்கு தூக்கி விடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் பிஸ்னஸை தக்க வச்சிடும், ரீட்டைன் பண்ணிடும், லாபத்தை கொடுக்கும், வேறு கட்டத்துக்கு போகும், தொழிலை புதுசு புதுசாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், மேலே மேலே போயிடும். மோனோகிராம் ரொம்ப அவசியம், அது வேலை செய்யும்.
சார், சிக்னேச்சர்ல நீங்க சொல்லிருக்கீங்க ஸ்ட்ரைட்டா போடக்கூடாது, ஸ்லாண்டிங்கா வரணும் அப்படி. அந்த மோனோகிராம்க்கு ஏதாவது ஒரு அமைப்புகள் இருக்கா? எங்களுக்காக ஒரு டிப் மாதிரி கொடுங்களேன்.
மோனோகிராமுக்கா? அதுதான் மோனோகிராம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது AFC அப்படின்னு ஒன்று இருக்குது. கம்பெனி பேர் வந்துட்டு என்ன சொல்கிறது, அலைனு, எஃப்க்கு ஃப்ரெண்டு, சிக்கு கார்பரேஷன், அலைன் ஃப்ரெண்டு கார்பரேஷன் ஒரு கம்பெனி பேர். இதுக்கு வந்து ஏஎஃப்சின்னு போடலாமா? இந்த சொல்லும் போதே உச்சரிப்பு அப்வேர்டில் இருக்கணும்.
ஓ
அந்த ஏஎஃப்சின்னா வேலை செய்யும், எஃப்ஏசி அப்படின்னு போட்டாக்கா வேலை செய்யுமானா செய்யாது. அது வந்து ஈவன் ஆயிரும். ஆரம்பித்த இடத்துல இருந்து கொஞ்சம் ஒரு சின்ன முன்னேற்றம் தான் இருக்கும், ஒரு சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும், அதே தான் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும்.
ஓ
அப்போ அந்த சொல்கிற சவுண்டு, அந்த மோனோகிராமுங்கிறது அப்வேர்டில் சவுண்டும் ஒலியும் அப்வேர்டில் இருக்கணும். அதை போடும்போது எழுதும்போது வந்துட்டு அப்படியே ஸ்லாண்டாக லேசாக அப்படி தூக்குற மாதிரி இருக்கணும். ஆனால் எல்லாத்துக்கும் அப்படி பொருந்தாது. இந்த இடத்துக்கு ஏஎஃப்சி அப்படி போடணும். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வித்தியாசப்படும், மாற்றப்படும். இதுதான் அந்த மோனோகிராமுக்குடைய நோக்கம். ஒரு சில இடத்துல வந்துட்டு மோனோகிராம் அந்த ஒரு லெட்டருக்கு இன்னொரு லெட்டருக்கு கனெக்ட் பண்ணணும் எழுத்தை, சிலது கனெக்ட் பண்ணுறது தனியாக போடணும். அது அவங்க பண்ணுற பிஸ்னஸை பொறுத்து இருக்குது. அதனால் மோனோகிராமில் இவ்வளோ விஷயம் இருக்குது.
ஓ ஓகே. இப்போ டேட் ஃபேட் வச்சு இவங்க வந்து இந்த மாதிரியான சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணலாம், இவங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி கொடுக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்? ஒரு ஒரு நம்பருக்கும் இப்போ ஒண்ணுக்கு என்ன, ஒண்ணுல பிறந்தவங்க என்ன யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி ஏதாவது?
ஆமாம் இருக்குது. அதுதான்
இப்போ ஸ்வஸ்திக்கு வேல் அப்படிலாம் நிறைய வச்சிருக்காங்க இல்லைங்களா?
இல்லை இல்லை
இண்டிவிஜுவலா கேக்குறேன், பிசினஸ் எல்லாமே.
இல்லை, அதுதான். இது வெறும் ஒன்றுக்குன்னு ஒன்றாம் நம்பர் பிறந்தவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. அவங்க அந்த ஒன்றாம் நம்பர் பிறந்தவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த பிஸ்னஸுக்கு ரிலேட்டடாக தான் வந்து மோனோகிராம் சூஸ் பண்ணணும்.
ஓ, ஜென்ரலா அவங்க சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணலாமா சார்? லைஃப்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிசினஸ் பண்ணாதவங்க.
இல்லை பண்ணலாம், அது சிம்பிள் வேலை செய்யும். எப்படி ஒரு சிக்னேச்சருக்கு இருக்கோ, சிக்னேச்சருக்கு இவ்வளோ பவர்னா, சிக்னேச்சர் நம்ம உண்மையில இன்னும் ஃபுல்லாகவே நான் சொல்லலை, அன்றைக்கி ஒரு அவுட்லைன் தான் கொடுத்தேன். நீங்கள் சிக்னேச்சர்னு எடுத்தாவே 100 எபிசோடு எடுப்பேன் நான். 100 எபிசோடு சிக்னேச்சரில் இருக்குது. சும்மா ஒரு அவுட்லைன் நான் லைட்டாக சொல்லிட்டு போயிட்டேன். அதுமாதிரி மோனோகிராம் அப்படி இருக்குது. இந்த மோனோகிராம் வந்து அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுற பிஸ்னஸுக்கு அந்த டேட்டுக்கு அது கனெக்ட் ஆகணும், அப்படியே அந்த பிஸ்னஸும் கனெக்ட் ஆகணும். ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் பண்ணும்போது அதுக்கப்புறம் தான் மோனோகிராமை சூஸ் பண்ணுவேன் நான். பிளைண்டாக கிடையாது, அப்படி வராது அது மோனோகிராம். அதான் அவங்களும் வந்து அப்படியே போட்டுக்கிடுவாங்க, அப்படி போடக்கூடாது. அவங்க பண்ணுற பிஸ்னஸ்ஸு அவங்க டேட்டு அதோடு கனெக்ட் பண்ணி அவங்க, ஏன்னா இவங்க இங்கே உட்காந்துட்டு பண்ணுவாங்க. இந்த பிஸ்னஸ்ஸு ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கும், அந்த வட்டத்தை தாண்டி போகும், அதுக்கப்புறம் அந்த நாட்டை தாண்டி போகும், வேர்ல்டு ஃபுல்லாக போகும். அதுதான் உங்களுக்கு மோனோகிராமனுடைய இப்போ பாருங்களேன், பெரிய பெரிய கன்சர்ன்லாம் இருக்குது. டாட்டா தொடவே முடியாது. நம்ம வெறும் இந்தியாவில் தான் இருக்குன்னு நினச்சிக்கிறோம். ஆஃப்ரிக்கான்னு போனீங்கன்னாக்கா டாட்டாவை தவிர வேறு எந்த கம்பெனியுமே தெரியாது மோட்டர் ஃபீல்டில்.
ஓ
அவங்களுக்கு அவரை தான் அந்த டாட்டா கம்பெனி தான் தெரியும். இது மாதிரி ஒன்று தாண்டி போகுதுன்னு சொன்னாக்கா அது நீங்கள் வைக்கிற அந்த மோனோகிராம் அவங்கள பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு கம்பெனி ஒன்று ஒன்று இருக்கும்.
ஆமா, ஜாக்வார் எல்லாமே வந்து டாடா கீழே வந்தாச்சு. இப்போ வந்து எங்கேயோ இருக்காங்க நிஜமாவே.
ஆமாம், டாட்டா கீழே ஜாக்குவாரும் டாட்டா கீழே வந்துடுச்சு.
ஆமா, எஸ் சார். அதாவது நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் பாத்தீங்கன்னாக்க எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்றாங்க சார். ஆனா எல்லாருக்கும் சக்சஸ் கிடைக்குதா அப்படின்னாக்கா கிடைக்கிறது இல்லை இல்லைங்களா? முயற்சி செய்தால் நிச்சயமா கிடைக்கணும்ல, ஏன் கிடைக்கல அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது பின்னாடி இந்த மாதிரியா கை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களும் நம்ம கவனிக்கணும். அப்பதான் வந்து நமக்கு வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவுல சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். இந்த பெயர் சிக்னேச்சர் அப்படின்னு வரும்போது நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். யூ அப்படிங்கிற ஒரு லெட்டர்ல வந்து பெயர் ஆரம்பிச்சாலோ அல்லது எண்டிங்ல வந்தாலோ அது அந்த அளவுக்கு அவங்க லைஃப் வந்து சக்சஸ்ஃபுல்லா அந்த உச்சக்கட்டத்தை நோக்கி போகாது, ஒரு இடத்துல வந்து அது ஸ்டாப் செய்யப்படும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இது உண்மைதானா? இதுக்கு என்ன மாற்று முறை இருக்கு, அதற்கு என்ன பரிகாரம் இருக்கு அப்படிங்கறத பத்தி அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார். கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னங்க, ஒரு யூ தான் அதுக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருக்குங்க. நம்ம யூல பேர் ஆரம்பிச்சாலோ அல்லது யூல பெயர் எண்ட் ஆனாலோ முக்கியமா கவனிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வரலாம், நம்மளை எப்படி பாதுகாக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. யூ மட்டும் தானா, வேற என்னென்ன லெட்டர்ஸ்ங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், அது சொல்லுங்க சரண்யா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. அதை குறித்தும் அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட நம்ம கேள்வி கேட்கலாம். அதுவரை என்ன நான் எப்பவும் சொல்றது, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.